Welcome to Face Master கவி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ தவிர்க்க முடியாத வந்து தலைவராக ஓபிஎஸ் இருக்கார். ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர். ஸோ then மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சரிவு வந்து சந்தித்ததுக்கு அதிமுக காரணமே ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் வாக்கு சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இரண்டாயிரம் இடத்துக்கு வந்திருக்கலாம். ஸோ ஜெயிக்க முடியுதோ இல்லையோ, இரண்டாயிரத்துக்காச்சும் வந்திருக்கலாம். அதிமுக ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் விஜயோட கூட்டணி வைப்போம். சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி இணைக்கும் போது கட்சி நலன் கருதி இணைக்கிறார்ல. அப்போ தென் மாவட்டங்களில் அதிமுக கை ஓங்கணும்னு சொல்றதுக்காண்டி ஓபிஎஸ் இணைக்கிறதுல என்ன தப்புன்ற மாதிரி இப்போ வந்து தொண்டர்களே கேட்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட 40 இடங்கள்ல வந்து காலி ஆயிடுச்சு. அதிமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. டெபாசிட் 7 இடங்களில் போச்சு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இடங்களில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ நீக்கினது சசிகலா, டிடி தினகரன், ஸோ அப்படின்ற ஒரு லிஸ்ட்டே சொல்லிட்டே போகலாம். இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கொண்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கம், தொண்டர்களால் தான் நான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டேன், தொண்டர்கள் முடிவு தான் ஓபிஎஸ்ஐ நீக்கினதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அப்போ எதுக்குப்பா 86 லட்சம் தான் மொத்தமாக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கியிருந்தீங்கன்ற ஒரு அடுத்த கேள்வி இருக்குது. ஸோ இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன சொல்கிறாங்க, லோக்சபா எலெக்ஷன் தேவையில்லாததுங்க, அது பெரிய லெவலில் எங்கள் தொண்டர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, சட்டமன்ற தேர்தலில் இருந்தால் எங்கள் தொண்டர்கள் பிச்சை உதறி இருப்பாங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சைடில் சொன்னாலுமே பட் இது ஏற்றக்கூடிய பதிலாகவே இல்லை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.